Guys, this is our new employee Rajesh.
Hi bro.
Hi. Hi.
Hi Keerthi, hi Pooja.
இந்த ஒருத்தன் பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்தியே ராஜேஷ், எங்க அவன்?
அவனை தான் என் கூட பேச விடாம பிரிச்சு விட்டு அசிங்கமா நீ ரூட்டு விட்டுட்டு இருந்தியே. என்ன உன்னையும் கழட்டி விட்டு போயிட்டானா? ராஜேஷ்,
இவன் எதுக்கு இங்க வந்து வேலைக்கு சேர்ந்திருக்கான்? இந்த சைனா பொம்மை வேற இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்காளே. ஒருவேளை ரெண்டு பேரும் பேசி ஒண்ணு சேர்ந்துருவாங்களோ? விடக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது பிரிக்கணும். வரேன்.
என்னடா நடக்குது? ராஜேஷ் வேற வந்திருக்கான். ஒருவேளை அவன் எனக்கு தான் இருக்கும். ஐயோ கடவுளே, I like you. ஐயோ, சைத்தான் சைக்கோ பொம்மை வேற இருக்காளே. இந்த வாட்டி அவளுக்கு எதுவுமே பண்ண விடக்கூடாது. ம். ராஜேஷ் வந்துட்டான். ஹாய்.
என்ன
ஒன்றும் இல்லை.
சைனா பொம்மை?
ராஜேஷ், டேய் நீ என்ன இங்க உட்காந்துட்டு இருக்க? தள்ளி உட்காருடா.
இதானே என் இடம்.
இனிமே இது ராஜேஷ் பிளேஸ், உன் பிளேஸ் இல்ல. அங்க போய் உட்கார் போ. டைம் வேற ஆயிடுச்சு, இன்னும் என்ன ராஜேஷை காணோம். எங்க போயிருப்பான்? பாலா, சாப்பிட்டியா?
ஆ.
ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டியா? நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணவா?
இப்படிலாம் கேட்குற ஆள் நீ இல்லையே. உன் வேலையை தானே என் தலையில் கட்ட பார்ப்ப. இதில் என்ன புதுசாக இருக்கு?
அதுவா, ஒரு விஷயம் கேட்கணும், எடுத்த உடனே கேட்டா நல்லா இருக்காதுல்ல, அதான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கேளு.
இந்த ராஜேஷை பார்த்த?
ராஜேஷா?
ஆ,
இப்போதான் ஹெச்ஆர் கூட கடலை போட்டிருந்தாரு. வரும்போது தான் பார்த்துட்டு வந்தேன்.
கொய்யால கீர்த்தி, வரண்டி.
ஹே கீர்த்தி, நான் உன்னை இங்க பாப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கலடி.
நான் மட்டும் என்ன கனவா கண்டேன்? நான் உன்னை இங்க பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த பூஜாவும் இங்க தானே இருக்கா? நேத்தே அவகிட்ட பேசணும்னு நினைச்சேன், பேசவே முடியல.
ஐயோ, அவளை பத்திலாம் எதுக்கு பேசிக்கிட்டு? அவளே ஏதோ சைனால பொம்மை விக்கிற மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கா.
ஏண்டி இன்னுமாடி நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? இரு, நான் அவளை போய் கூட்டிட்டு வரேன், பேசலாம்.
ஏய் இரு இரு இரு, என்ன சும்மா பூஜா பூஜான்னு அவளை பத்தியே பேசிக்கிட்டு இருக்க? நம்மள பத்தி பேசுவோம் ராஜேஷ்.
ஓகே, பேசலாம்.
பேசலாமே,
கீர்த்தி,
சொல்லு.
அப்புறம் ஒருத்தருக்கு ஜாப் ரெக்கமெண்டேஷன் மட்டும் பண்றியா?
அப்புறம் ரெக்கமெண்டேஷன்?
ம்.
நீ சொல்லிட்டேன்னா ஜாபே கூட வாங்கி கொடுத்துடலாம்.
ஆ?
ஆள் மட்டும் யாருன்னு கூட்டிட்டு வா. Don't worry, I will take care.
Thank you thank you thank you thank you thank you.
You are welcome.